மேடையிலே அமர்ந்திருக்கும் அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கும், மதிப்புக்குரிய எழுத்தாளர் திரு லேனா தமிழ்வாணன் அவர்களுக்கும் மற்றும் பேராசிரியர் பெருமக்களுக்கும், திரு அரு.பெரியண்ணன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு அரங்கின் பிரைம் டைம் என்று சொல்லப்படுவது முதல் 2 மணி நேரம் என்பார்கள். அது கடந்துவிட்ட பிறகு ஒரு பெரிய சிக்கலான உரையை ஆற்றக்கூடாது என்று சொல்லப்படுவதுண்டு. ஆகவே உங்களை தொந்தரவு செய்யும் அளவுக்கு ஒரு பேருரை ஆற்றும் எண்ணம் இல்லை என்பதை முதலிலே சொல்லிக்கொள்கிறேன். இது ஒரு மங்கள விழா என்று இதை சொல்லலாம். குடும்பத்தினர், உறவினர், உற்றார் நிரம்பியிருக்கிறீர்கள். ஒரு மறைந்த பெரியவரை நினைவு கூறக்கூடிய விழா. நண்பர்களே, இந்த வகையான விழாக்கள் தமிழகத்திலே பல இடங்களிலே தொடர்ந்து நடந்து வருகின்றன. தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், வெற்றி பெற்ற மனிதர்களுடைய வாரிசுகள் அவர்களை நினைவு கூர்வது, விழா எடுப்பதும் தமிழகத்திலே மிக சாதாரணமான ஒன்றாக நிகழ்ந்து வருகிறது. ஆனால் இந்த விழாவுக்கு நான் ஏன் வந்தேன், எப்படி வந்தேன் என்று சொல்லும்போது இதனுடைய கூடுதல் அர்த்தம் ஒன்றை சொல்லலாம் நினைக்கிறேன். நான் என்னுடைய செலவிலே, என்னுடைய முதலீட்டிலே ஒரு பயிலரங்கு ஒன்றை உருவாக்கி இருக்கிறேன். மலையில் தத்துவம், இலக்கியம், கலைகள் ஆகியவற்றை பயிற்றுவிக்கக்கூடிய வாராந்திர எல்லா வகுப்புகளும் தொடர்ந்து நடந்து வருகின்றன. அங்கே தத்துவ வகுப்பு ஒன்றை நடத்தி கொண்டிருந்த நான் ஈரோட்டுக்கு வந்து, அங்கிருந்து ரயிலில் இங்கே வந்து இந்த உரையை ஆற்றிவிட்டு திருப்பி ஈரோட்டுக்கு போய் அந்த தத்துவ வகுப்பை தொடர இருக்கிறேன். இதன் பொருட்டு மட்டுமே இங்கே வந்திருக்கிறேன். அது ஒருபோதும் ஒரு செல்வந்தருக்காக நான் வரமாட்டேன், ஒரு நிலையிலும் ஒரு அரசியல்வாதிக்காகவும் வரமாட்டேன், இதுவரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் திரு பெரியண்ணன் அவர்களுக்கு வந்த ஒரே காரணம், அவர் பண்பாட்டு செயல்பாட்டாளர், எழுத்தாளர், வரலாற்று நாயகன் என்பது மட்டும்தான். இது இந்த மேடைக்காக சொல்வது அல்ல. நாங்கள் நண்பர்களுடன் இணைந்து ஒரு இணைய கலைக்களஞ்சியத்தை தொடங்கியிருக்கிறோம். தமிழ் விக்கி என்ற ஒரு இணைய கலைக்களஞ்சியம். அதிலே அரு.பெரியண்ணன் அவர்களை பற்றிய பதிவை, விரிவான பதிவை நான் தான் என்னுடைய கையால் எழுதினேன் 2 ஆண்டுகளுக்கு முன்பு. பொன்னி இதழ்கள் பற்றிய பதிவை வெவ்வேறு தரவுகளிலிருந்து நான் தான் உருவாக்கியிருக்கின்றேன். அந்த தமிழ் கலைக்களஞ்சியத்தை உருவாக்கும் போது எனக்கு வந்த ஒரு பிரஜைகளில் ஒன்று, அது மிக முக்கியமான ஒன்று.
அதாவது தமிழகத்திலே மிகச்சிறிய ஒரு சமூகம் என்பது நகரத்தார் சமூகம். ஆனால் தமிழ் விக்கி கலைக்களஞ்சியில் எடுத்து பார்த்தால் மிக கணிசமான அறிஞர்கள் தமிழுக்கு பங்காற்றி பாற்றியவர்கள் நகரத்தார் சமூகத்திலிருந்து வந்திருப்பதை நான் பார்க்கிறேன். என்னுடைய தாய்மொழி மலையாளம், நாம் தமிழர் அல்ல, நான் வெளியிலிருந்து வந்த ஒருவன். ஆகவே எனக்கு இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. அது இது எப்படி நகர்கிறது என்று நான் நண்பர்கிட்ட சொல்லுவேன், எங்களை மூன்றில் ஒரு பேர் தமிழறிஞர்கள் போல இருக்கிறதே என்று. இங்கே லேனா தமிழ்வாணன் அவர்களை சொன்னார்கள், தொடர்ச்சியாக நூற்றாண்டு விழாக்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று. இவர்கள் அத்தனை பேருமே ஏறத்தாழ 46 47 காலகட்டத்தில் 25 அல்லது 26 வயது இருந்திருக்கு இவர்களுக்கு. இவர்கள் அத்தனை பேருமே ஒரு அலை போல தேவகோட்டையிலிருந்தும் புதுக்கோட்டையிலிருந்தும் கிளம்பி வந்திருக்கிறார்கள், பதிப்புலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஏராளமான பதிப்பாளர்கள் அவர்கள் தான் திரையுலகுக்கு வந்திருக்கிறாங்க. கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக, சிந்தனையாளர்களாக ஒரு அலை போல அடித்திருக்காங்க. அதற்கு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் போனால் தமிழ் பதிப்புத்துறையில் தமிழ் நூல்களை பதிப்பித்தல், தமிழ் நூல்களை பிழை நோக்கி ஏடுகளிலிருந்து பதிப்பித்தல் ஆகிய துறைகளில் மிகப்பெரிய தமிழறிஞர் ஒரு அலை போல அதே இடத்துல இருந்து கிளம்பி வந்திருக்கிறாங்க. அதுக்கு 25 ஆண்டுகளுக்கு போனால் தமிழ் சைவ மறுமலர்ச்சியில் மிகப்பெரிய பங்களிப்பு ஆற்றிய அறிஞர்கள் வந்து கொண்டே இருக்கிறார். அந்த மரபு முற்றாக அருந்து போகாமல் இருப்பதற்கான ஒரு சான்றும் கூட இந்த விழா என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு வெற்றி பெற்ற பணக்காரருடைய பேரர்கள் தங்களுடைய முன்னோரை நினைவு கூறுவது தமிழகத்திலே சகஜம். ஆனால் எழுத்தாளருடைய வாரிசுகள் மிக குறைவாகத்தான் நினைவு கூறுகிறார்கள். அது நிறைய உதாரணங்கள் உண்டு. நாங்கள் விழா எடுப்போம், ஆனால் அவங்களோட வாரிசுகள் அதுக்கு கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் திரு அரு.பெரியண்ணன் அவருடைய பேரன் இந்த விழாவை எடுப்பது என்பது மிகுந்த நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. தமிழகத்திலே ஒரு முன்னுதாரணமான, ஒவ்வொரு சமூகமும் பார்த்து பயில வேண்டிய ஒரு முன்னுதாரணமான விஷயம். அதன் பொருட்டு திரு சிதம்பரம் அவர்களை, கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பாராட்ட வேண்டும், இந்த மேடையில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். நண்பர்களே, இங்கு கூடியிருக்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, ஒரு எழுத்தாளர் என்ற வகையில், சிந்தனையாளர் என்ற வகையில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, பொன்னி இதழ் பற்றி என்னுடைய நண்பரும் தமிழறிஞருமான மு. இளங்கோவன் அவர்கள் மிக விரிவான ஆய்வுகளை செய்திருக்கிறார், ஆவணப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு தான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய ஒருங்கிணைப்பில் நாங்கள் வழங்கி வரக்கூடிய தமிழ் ஆய்வாளர்களுக்கான தமிழ் விக்கி தூரன் விருதை வழங்கினோம். மிக முக்கியமான ஒரு விருது.
திரு மு. இளங்கோவன் அவர்களுடைய ஆய்வுகள் பொன்னி இதழை திரும்பி கொண்டு வந்து நிறுத்தின என்று சொல்லலாம். இந்த அரங்கிலே அவருக்கும் ஒரு வாசகராக நான் நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு அப்பால் நினைவு கூறப்பட வேண்டிய ஒருவர் உண்டு, நேரடியாக சம்பந்தப்பட்டவர் அல்ல, ஆனால் சற்று முன் பேசும்போது அதை சொன்னார்கள். தென்மணி ஆசிரியராக இருந்த திரு சம்பந்தம் அவர்கள். நான் ஒரு இளம் எழுத்தாளனாக தமிழில் நுழைந்த போது ஒரு 6-7 ஆண்டுகள் என்னுடைய புரவலராகவும் வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் இருந்து என்னை வழிநடத்தினார். அன்று மிக துணிச்சலாகவும் சற்று துடுக்குத்தனத்தோடு நான் எழுதின எல்லா கட்டுரைகளையும் பிரசுரித்தார். அதற்கு வந்த விவாதங்களுக்கெல்லாம் என்னோட துணை நின்றார். இந்த தருணத்திலே மிகுந்த நன்றியோடு ஒரு மாணவனாக, ஒரு எளிய மாணவனாக அவரை நான் நினைவு கூற வேண்டும். பொன்னி இதழ்களை பற்றிய சிறு தகவல் அல்லது சிறு மதிப்பீடு மட்டும் சொல்லி இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் இயக்கம் உருவாகி வரும்போது அதற்கு ஒரு அரசியல் முகம் ஒன்று உண்டு. அதற்கு இணையாகவே ஒரு பண்பாட்டு முகம் ஒன்று உருவாகி வரும். அந்த பண்பாட்டு முகம் அந்த தொண்டர்கள் பெரும்பாலானவர்களுக்கு சென்று சேராது, அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அது கலை இலக்கியம் சார்ந்திருக்கும், நுட்பமான சில விஷயங்கள் சார்ந்திருக்கும். ஆனால் எந்த ஒரு அரசியல் இயக்கத்துக்கும் அதனுடைய கூர்முனை என்பது அந்த பண்பாட்டு விஷயம்தான். அந்த பண்பாட்டு அம்சத்தை முன்னிறுத்தும் பொருட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை பொன்னி என்று சொல்லுவோம். அந்த காலத்தில் இதை விட தீவிரமாக ஆக்ரோஷமாக திராவிட இயக்கத்தின் அரசியலை சொன்ன பல பத்திரிகைகள் இருந்தன. ஆனால் பொன்னி அதனுடைய பண்பாட்டு முகம், அதனுடைய நிறுவனர்கள், அதனுடைய ஆசிரியர்கள் 2 பேர். திரு முருகு சுப்பிரமணியம் அவர்களுடைய நூற்றாண்டு விழா சென்ற ஆண்டு சிங்கப்பூரில், மலேசியாவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த ஆண்டு திரு அரு.பெரியண்ணன் அவருடைய விழா இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இருவரும் தமிழ் பண்பாட்டிற்கு மிகப்பெரிய கொடை அளித்தவர்கள். பொன்னி இதழ் அந்த காலகட்டத்துடைய சிந்தனைகளை மட்டுமல்ல, உருவாகி வந்திருக்கக்கூடிய திராவிட இயக்கத்துடைய இலக்கிய முகமாகவும் திகழ்ந்தது. அந்த இலக்கிய முகத்துக்கு ஒரு சில அம்சங்களுக்கு அதை இப்படி குறிப்பாக இப்படி சொல்லலாம். அதாவது மரபை வழிபடாத, மரபை பற்றிய ஒரு புலகாங்கீதம் இல்லாமல், ஆனால் மரபிலிருந்து ஒரு கனவை முன்னால் கொண்டு வைப்பது. பொன்னியுடைய அட்டையை இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதில் சங்க இலக்கியம் சார்ந்த சித்திரங்கள் இருக்கும், பொங்கல் வழிபாட்டுடைய பொங்கல் சார்ந்த சில சித்திரங்கள் இருக்கும். மதச்சார்பற்ற ஒரு பழமை வழிபாட்டுத்தன்மை இல்லாமல், ஆனால் சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு தொடர்ச்சியை எடுக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தன்மை அதில் இருந்தது. இன்னொன்று, நவீன இலக்கியத்திலே இருக்கக்கூடிய புதுமைகள் சார்ந்த ஒரு நாட்டம் அதில் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் கூடுதலாக பகுத்தறிவு நோக்கை வலியுறுத்தக்கூடிய ஒரு பார்வை அதில் இருந்தது. இந்த இரண்டு அம்சங்கள் இணைந்த ஒரு பத்திரிகை என்பதுதான் இப்போது பொன்னியை திரும்பி பார்க்கும்போது நமக்கு பார்க்க முடிகிறது. நண்பர்களே, இந்த இதழ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஆண்டுகள் கூட அது நடக்கவில்லை.
ஒரு இதழ் ஒரு 10 அல்லது 15 ஆண்டுகளுக்குள் நின்று விடுகிறது என்றால் அதுக்கு ஒரே அர்த்தம்தான், அதை நடத்தியவர்கள் மிகப்பெரிய பொருளாதார இழப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் அதை நானும் அப்படி இந்த பத்திரிகை நடத்தியிருக்கிறேன். இப்போது அரு.பெரியண்ணன் அவர்கள் இதை எப்படி நடத்தியிருப்பார் என்றால், முதல் 5 ஆண்டுகள் மிகுந்த நம்பிக்கையோடு நடத்தியிருப்பார். அதன் பிறகு தொடர்ச்சியாக அதனுடைய விற்பனை கீழே இறங்கி கொண்டிருக்கும், தொடர்ச்சியாக கைப்பணத்தை இழந்து கொண்டே இருப்பார். பார்ப்போம், இன்னும் ஏதாவது செய்து பார்ப்போம் என்று ஒரு 3 ஆண்டுகள் முயற்சி செய்வாங்க. ஒரு கட்டத்தில் இந்த நஷ்டத்தை தாங்க முடியாது என்ற நிலையிலே அந்த பத்திரிகை நின்று விடுகிறது. இது ஒரு பெரும் தியாக பணி. 1947லிருந்து கடந்த 50 ஆண்டுகளை எடுத்து பார்த்தால் இவ்வாறு தொடங்கப்பட்டு பெரும் பணம் செலவழிக்கப்பட்டு இழப்புக்கு பிறகு ஒரு பத்திரிகை நடந்து அது நின்று போன பத்திரிகைகள் நிறைய இருக்குது. அவை ஒவ்வொன்றாலும் உருவாக்கப்பட்டது தான் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பண்பாடு என்பது. நமக்கு மேலோட்டமாக அரசியல் தான் தெரியும். ஆனால் அரசியலுக்கு அடியிலே பண்பாட்டு செயல்பாடுகள் இவ்வளவு மௌனமாக இவ்வளவு இழப்புகளுடன் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பெரும் கோபுரத்தை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய அஸ்திவார கற்களை நாம் பார்ப்பதில்லை. அது பெரும்பாலும் மண்ணுக்கடியிலே போயிருக்கும். அந்த மண்ணுக்கடியில் போயிருக்கக்கூடிய கற்களால் தான் இந்த கோபுரம் நின்றிருக்கிறது என்ற உணர்வு மிக குறைவான சிலருக்கு தான் வரும். ஒரு அரசியல் இயக்கம் உருவாகி வந்திருக்கிறது, திராவிட இயக்கம். ஆனால் அதன் வழியாக செல்வந்தர்களானவர்கள் பலர் இருப்பார்கள், அதிகாரத்தையும் புகழையும் அடைந்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் அதன் பொருட்டு இழந்த ஒருவர் அவர்களை விட ஒருபடி மேலானவர். இதை வலியுறுத்தக்கூடிய ஒரு பொறுப்பில் தான் எழுத்தாளர் என்னை போன்றவர்கள் இருப்போம். அதை வலியுறுத்துவதற்காகவும் அதை மதிப்பதற்காகவும் அதை வணங்குவதற்காகவும் தான் இந்த மேடைக்கு வர நேர்ந்தது. அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.